ஓம் சக்தி தாயே, எல்லாம் செயலும். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். உங்கள் கையில் திருப்தி ரேகை இருக்கிறதா? இதான் இன்னைக்கு தலைப்பு. உங்கள் கையில் திருப்தி ரேகை இருக்கிறதா? அதாவது திருப்தி, மனோ திருப்தி. ஓரளவுக்காவது மனிதனுக்கு திருப்தி என்பதே வராது. ஆசை வளர்ந்து கொண்டே இருக்கும். கைரேகையை பார்த்து போதும், பரவாயில்ல, ஏதோ ஓரளவு நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு திருப்தி வரணும்னா இந்த ரேகை இருந்தாதான் திருப்தி வரும். இந்த ரேகை இல்லைன்னா திருப்தியே இருக்காது, கொஞ்சம் கூட திருப்தி இருக்காது. கொஞ்சமாவது திருப்தி வரணும்னா இந்த ரேகை கையில் இருக்க வேண்டும். அதனால இந்த காணொலியை முழுமையா பார்த்தீங்கன்னா நீங்க நிறைய விஷயம் கத்துக்கலாம். சரிங்களா? இந்த ரேகை இது ஒரு அபூர்வமான ரேகை. ஒரு சில பேரோட கையில இந்த ரேகை இருப்பதே இல்லை. நிறைய பேரை பார்த்துருக்கேன். இந்த ரேகை இல்லைன்னா அவங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த ஊதியம் மட்டுமே கிடைக்கும். ஒரு சில நேரங்களில் அந்த ஊதியம் கூட கிடைப்பதில் சிக்கல் வருகிறது. அதாவது ஒரு வேலையை செய்யாம பல வேலையை அப்பைக்கப்ப மாற்றி செய்யக்கூடிய ஒரு மனோபக்குவம் வரும். அந்த இன்னைக்கு வேலைக்கு போறோம், இன்னைக்கு சம்பளம், குடும்பம் நடத்துறது. அதாவது பற்றாத சூழ்நிலை, பற்றாக்குறை நிலவுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நம்ம கைக்கு வந்துருவோம் வாங்க. அதாவது ஒரு ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். முதல்ல வந்தோடனே அந்த நபர் ஆனா பெண்ணா, வயது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ரெண்டு கையையும் பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வரணும். சரிங்களா? ஒரு கையை பார்த்தோன்னே முதல்ல ஆயில் ரேகையை பார்க்கணும், அதுக்கப்புறம் புத்தி ரேகையை பார்க்கணும், பெருவிரல் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் விதி ரேகையை பார்க்கணும். விதி ரேகையை பார்த்து முடிச்சுட்டு சூரிய ரேகையை பார்க்கணும். அப்புறம் அதிர்ஷ்ட குறிகள் இருக்கான்னு பார்க்கணும். இப்ப இன்னைக்கு தலைப்பு, உங்கள் கையில் திருப்தி ரேகை இருக்கிறதா? மனசுக்கு ஒரு திருப்தி வரணும்னா சூரிய மேடு நல்லா இருக்கு, நல்லா இல்லை, அது வேற விஷயம். இந்த ரேகை இருக்கணும். சூரிய ரேகை இருந்தாதான் ஓரளவாவது திருப்தி வரும். எந்த வயதிலிருந்து மனிதனுக்கு திருப்தி ஓரளவாவது வர வேண்டும், வரும் அப்படின்னா இந்த சூரிய ரேகை வரும் வயதில். இப்ப எடுத்துக்காட்டுக்கு இந்த கையில இருதய ரேகையிலிருந்து தான் சூரிய ரேகை ஆரம்பிக்குது. மோதிர விரலுக்கு போகக்கூடிய ரேகை தான் சூரிய ரேகை. மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு, அதற்கு போகக்கூடிய ரேகை தான் சூரிய ரேகை. திருப்தி வர வேண்டும் என்றால் எடுத்துக்காட்டுக்கு இது இருதய ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சிருக்கு. அப்ப இவருக்கு 50 வயதில் இருந்து தான் ஓரளவு திருப்தி வரும். வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சிரும். வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு, அதாவது வாழ்க்கையில எல்லாமே ஆண்டு அனுபவிச்சு திறமையா நின்று நிதானமா. அதுக்கு எப்படி பார்க்கணும்னா இந்த ரேகையை மட்டும் பார்க்கக்கூடாது. பெருவிரல் நல்லா அந்த கைக்கு தகுந்த மாதிரி பெருவிரல் பெருசா இருக்கா, கைக்கு தகுந்த மாதிரி பெருவிரல் பெருசா இருக்கா ஃபர்ஸ்ட். ரெண்டாவது ஆயில் ரேகையில வெட்டு துண்டு இல்லாம இருக்குதா? வெட்டு துண்டு இருந்ததுன்னா அந்த இடத்தில் வியாதி வரும், அந்த வயதில் வியாதி வரும். புத்தி ரேகை மனம் நல்லா இருக்கா, புத்தியை கொண்டு வாழ்வில் உயர்வாரா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் விதி ரேகையை பார்க்கணும். விதி ரேகை சிறப்பாக இருந்தால் உங்கள் தலை எழுத்து அதை கையில் காணப்படுகிறது. விதி சனியினுடைய மேட்டுக்கு போகக்கூடியதான் விதி. அந்த விதி ஆயிலையும் குறிக்கும். அந்த விதி ரேகை நல்லா இருக்கான்னு பார்க்கணும். விதி ரேகை இருந்து இந்த ஃபார்முலாலாம் இருந்து சூரிய ரேகை வரும் வயதில் உங்களுக்கு ஓரளவு மன திருப்தி வரும். எப்போ வரும்? 50 வயசுக்கு மேல சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு படிப்படியான முன்னேற்றம் வந்து 50 வயசுக்கு மேல பூர்ண நிலையை அடைந்து விடுவீர்கள். அதாவது உங்களுக்கு போதும், பரவாயில்லப்பா, ஒரு நல்ல வீடு, நல்ல ஒரு காரு, நல்ல ஒரு பிள்ளைங்க, இதோட நல்லபடியாக செட்டில் ஆகிட்டோம், பிரச்சனையே இல்லை, இப்போ பிரச்சனை தீர்ந்தது. ஆனாலும் ஒரு சில பேருக்கு அந்த பிரச்சனை தீர்வதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அதாவது இந்த சூரிய ரேகை இல்லை சார், ஒரு சில கையில் இந்த சூரிய ரேகையும் இல்லை, அவங்களுக்கு பிரச்சனை தீர்வதற்கு வாய்ப்பே கிடையாது. திரும்ப திரும்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த விதி ரேகை மட்டும் இருந்தால் சூரிய ரேகை இல்லை அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி இருக்கு சார், விதி ரேகை மட்டும் இருக்கு, அவர்கள் காலம் பூரா கஷ்டப்படுறதான், மிச்சம் வைக்கவே முடியாது. ஒன்று புகழ் வெளியில தெரியாது, அவங்களுக்கு நிறைய திறமை இருக்கும், வாழ்க்கையில நிறைய சம்பாதிப்பாங்க, எல்லாம் செலவு பண்றதுக்கே பத்தாது. அந்த மாதிரி திருப்தி அற்ற நிலை ஏற்படும். சரிங்களா? இது மாதிரி ரேகை கையில இருக்கிறவங்க கவலையே பட மாட்டாங்க. அன்னைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, சாப்பிடுவாங்க, கொஞ்சோண்டு வச்சிருந்தோன்னா அடுத்து 2 நாள்ல செலவு சரியாயிரும். அப்ப வரவுக்கும் செலவுக்கும் சரியாயிரும். சந்தோஷமான மனோநிலையில் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சந்தோஷம் என்பது வேறு. அதாவது இந்த விதி ரேகை நல்லா இருந்ததுனாவே, கீழ இருந்து கங்கணமேட்ல இருந்து விதி ரேகை போயிடுச்சுனாவே அவங்களுக்கு பணம் எப்பவுமே பாக்கெட்ல இருக்கும் சார். அவங்களுக்கு தேவைக்கு பணம் இருக்கும். வாழ்க்கையில தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு பணம் வரும், அவ்வளவுதான். மிச்சம் வச்சு பேர் புகழ், நல்ல ஒரு பெரிய உலக அளவு புகழ் பெற வேண்டும், நல்ல ஒரு பெரிய லெவலுக்கு போகணும் அப்படின்னா அந்த சூரிய ரேகை இருந்தால் தான் முடியும். சூரிய ரேகை இந்த வயசுல இதுல இருந்து வந்து இருத ரேகையிலேருந்து வந்தா 50 வயசுல இருந்து உங்களுக்கு பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு வரும். இந்த சூரிய ரேகை இப்படி நேரா கங்கணமேட்ல இருந்து வந்துருச்சு சார், உங்களுக்கு குறையேதும் இல்லை. நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுங்க. பெருவிரல், ஆயில் ரேகை, புத்தி ரேகை, விதி ரேகை இருந்து சூரிய ரேகை இப்படி இருந்துருச்சுன்னா அவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். பிறந்ததிலிருந்து அவர்களுக்கு பண பற்றாக்குறையே ஏற்படாது, குறையேதும் இருக்காது, குறைவற்ற செல்வம் நன்றாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இந்த சூரிய மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை எங்கிருந்து வேணாலும் வரலாம். இப்ப சுக்கரமேட்ல இருந்து சூரிய மேட்டுக்கு போகுது ரேகை. அப்ப திருமணம் ஆன பிறகு, மனைவி வந்த பிறகு, மனைவி மூலமாக பொருள், நகை, வீடு, சொத்து, சுகம் எல்லாம் வந்து சேரும் அப்படின்னு நினைச்சுக்கணும். சந்திரமேட்ல இருந்து சூரிய மேட்டுக்கு ரேகை போகுதுன்னா மக்கள் செல்வாக்கு, பேச்சுத்துறை மூலமாக லாயரு, இந்த மாதிரி அரசியல்வாதி, சினிமா நடிகர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து சந்திரமேட்ல இருந்து சூரிய ரேகை போகும். அப்படிங்கும்போது மக்களுடைய செல்வாக்கு, பிறருடைய செல்வாக்கு மூலமாக வாழ்வில் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் மேட்ல இருந்து போகுது, இந்த செவ்வாய் சமவெளி செவ்வாய் மேட்ல இருந்து போகுதுன்னா அவர்கள் அயராது உழைத்து புகழ் பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஆயில் ரேகையிலிருந்து போச்சுன்னா அபூர்வமான சக்தி மூலமாக வாழ்வில் புகழ் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. விதி ரேகையிலிருந்து இந்த ரேகை போகுதுன்னு வச்சுங்க, அவர்கள் தன் உழைப்பின் மூலமாக உழைத்து பேர் வாங்கக்கூடிய, உழைத்து புகழடையக்கூடிய பெரும் பணக்காரராக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த சூரிய ரேகை இல்லை அப்படின்னா உங்களுக்கு திருப்தி வராது. இப்ப இந்த சூரிய ரேகை இப்படியே இருக்கு சார், கீழ இருந்து இருக்கு, விதி ரேகையும் இருக்கு, புத்தி ரேகையும் இருக்கு, ஆயில் ரேகையும் இருக்கு, பெருவிரல் நல்லா இருக்கு. இவங்களுக்கு திருப்தி வந்துருமான்னா போதும். அவங்களுக்கு ஒரு 10 தலைமுறைக்கு சொத்து சேர்த்துருப்பாங்க, நல்லபடியா இருப்பாங்க, எல்லாமே A to Z எல்லாமே இருக்கும். இருந்தாலும் பற்றாக்குறை, அதை இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு நினைப்பாங்க. நான் சொல்றது ஓரளவுக்காவது மனசு போதும் அப்படின்னு திருப்தி அடையணும்னா இந்த சூரிய ரேகை இருக்கணும். சூரிய ரேகை மோஸ்ட்லி நிறைய பேருக்கு வர்றது எல்லாமே இந்த இருதய ரேகைக்கு மேல இருந்து தான் வரும். இந்த இருதய ரேகைக்கு மேல இருந்து வருதுன்னா 50 வயசுக்கு மேலதான் அவங்களுடைய வாழ்க்கை தொடங்குகிறது, மனோ திருப்தி தொடங்குகிறது. அது வரைக்கும் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். அந்த சூரிய ரேகை கண்டது முதல் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். பரவாயில்ல, எவ்வளோ கஷ்டப்பட்டோம், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கு, திருப்தி. அந்த திருப்தி வரணும்னாவே சூரிய ரேகை இருக்கணும். ஒரு சில பேருக்கு சூரிய ரேகை புத்தி ரேகையில இருந்து இருக்கு சார். இந்த புத்தி ரேகை 30 வயசுக்கு மேல அவங்களுக்கு அந்த ஒரு பொருளாதார நிறைவு வந்துவிடும். வெற்றியில் நிறைவு, மனதில் நிறைவு, பொருளாதாரத்தில் நிறைவு, A to Z எல்லாத்துலையும் நிறைவு வரணும்னா இந்த அரச கிரகமான அரச ரேகையான சூரிய ரேகை வரும். இந்த சூரிய ரேகைக்கு பேரு தனரேகை, தானிய ரேகை, வெற்றி ரேகை, புகழ் ரேகை, செல்வாக்கு ரேகை அப்படின்லாம் நிறைய பேர் உண்டு. ஆனா இந்த ரேகை இல்லாமல் இருந்தால் மனோ திருப்தி வராது, செல்வம் வந்து நிறைவடையாது. வாழ்க்கை நிறைவடைய வேண்டும் என்றால் இந்த சூரிய ரேகை இருக்க வேண்டும். சூரிய ரேகை இருக்கான்னு பாருங்க, உங்க வாழ்வு நிறைவடைந்ததாக அர்த்தம். உங்களுக்கு பொருளாதாரம் பிரச்சனை இல்லாமல் நிறைய இருக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். விட்ட ஒரு உங்க பக்கத்துல இருக்கவங்க கையை பாருங்க. இது மாதிரி சூரிய ரேகை இல்லாம நிறைய பேர் இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? அப்படி இருந்தும் இந்த சூரிய ரேகை இருந்தும் ஒரு சில பேர் கஷ்டப்படுவாங்கன்னா இந்த பெருவிரல் இந்த கைக்கு தகுந்த மாதிரி இருக்காது. கை நல்லா பெருசா இருக்கும், பெருவிரல் சின்னதா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஆயில் ரேகையில ஏதாவது பிரச்சனை இருக்கும்.
புத்தி ரேகை சின்னதாக இருக்கும். புத்தியை கொண்டு அவர்கள் திறமையாக சம்பாதிக்க முடியாது. இல்லைன்னா இந்த விதி ரேகைக்கு பார்த்தீங்கன்னா விதி ரேகை சின்னதாக இருக்கும், விதி ரேகை குட்டியூண்டு இருக்கும். அப்படிங்கும்போது இப்போ விதி ரேகை பாருங்க, சூரிய ரேகை நல்லா கீழே இருந்து இருக்கு சார், விதி ரேகை கொஞ்சோண்டு தான் சார் இருக்கு. இப்போ இந்த சூரிய ரேகை வந்து புத்தி ரேகையிலேருந்து சூரிய ரேகை இருக்கு, விதி ரேகை 50 வயசுக்கு மேலே தான் இருக்கு. இப்படி இருந்ததுன்னு வச்சுங்க, அவர்களுக்கு பொருளாதார நிறைவு 50 வயசுக்கு மேலே தான் உங்களுக்கு நிறைவடையும் அப்படிங்கிறது. இது வந்து ரெண்டு தண்டவாளம் மாதிரி, ரெண்டு தண்டவாளமும் நல்லா இருந்தால் தான் ட்ரெயின் ஒழுங்காக போய் சேரும். ஒரு தண்டவாளம் சரியில்லைன்னா ட்ரெயின் கவுந்துரும் பாருங்க. வாழ்க்கையில் பொருளாதார நெருக்கடி இல்லாமல் இருக்கணும், பொருளாதாரம் ஃபுல்லாக வரணும்னா இந்த விதி ரேகையும் சூரிய ரேகையும் சிறப்பாக இருக்கிறதா என்று பாருங்கள். உங்கள் மனம் திருப்தி அடையும், பொருளாதாரம் திருப்தி அடையும், வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கோடு நீங்கள் வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.